அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த நேயர்களே, பெரியார்களே, இதை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் முதலாவதாக சலாம் சொல்லிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த நேயர்களே, நேற்று நாங்கள் தராவி தொழுகை எத்தனை ரகாத் என்ற விஷயம் இந்த முகநூலில் நான் பதிவு செய்திருந்தேன். அதில் சுருக்கமான சில விடயங்களை இன்னும் நான் சொல்லுவதற்கு விரும்புகிறேன். நேற்று ஒரு மணித்தியாலமாக தராவி தொழுகையுடைய ரகாத்துகள் எத்தனை என்பதாக சொல்லப்பட்டாலும் அது நீளமாக இருப்பதால் சுருக்கமாக ஒரு 5-6 நிமிடங்களுக்குள் தராவி தொழுகை எத்தனை ரகாத் என்பதை நான் சொல்லுவதற்கு விரும்புகிறேன். அன்பார்ந்த நேயர்களே, நாம் ஒவ்வொருவராலும் விளங்கிக் கொள்ள வேண்டும், தராவி தொழுகை என்பது ரமலானுக்கென்று குறிப்பாக்கப்பட்ட ஒரு தொழுகையாக உங்களுக்கு நான் தெளிவாக வழங்கப்படுத்தியிருந்தேன். அந்த அடிப்படையில் தான் அப்படி ஒரு ரமலானுக்கு ஒரு குறிப்பான ஒரு தொழுகை ஒன்று வந்துவிட்டால் அது எத்தனை ரகாத்துகள் என்பதை நம்மளுக்கு முதலாவது நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதனாலதான் இந்த தராவி தொழுகை என்பது உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க தொழுத தொழுகை அல்ல. கியாமுர் ரமலான் தராவி தொழுகை என்பது முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத தொழுகை தான். உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க இந்த தராவி தொழுகையை மறைந்திருந்ததை உயிர்ப்பித்தவர்கள். நேற்றும் சொன்னேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று நாட்களாக தராவி தொழுகையை தொழுதார்கள் அந்த மதீனா முனவ்வராவில். பிறகு நான்காவது நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கியாமுர் ரமலான் ரமலானுடைய இராவணக்கத்தை தொழுவதற்கு வரவில்லை. காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொன்னார்கள், அதாவது இது இந்த தொழுகை உங்களுக்கு விதியாக்கப்பட்டு விடுமோ என்பதை நான் பயப்படுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாயினதுக்கு பின்னால அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா நினைக்கிறார்கள், இதற்கு பின்னால இந்த மார்க்கத்தில ஒரு விஷயத்தை ஃபர்லாக்குவதற்கு யாராலும் முடியாது என்பதற்காக வேண்டி உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அங்கே ரசூலுல்லாஹ் அந்த 3 நாளும் தொழுத தொழுகை மீண்டும் அந்த மதீனா முனவ்வராவில் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு இமாமுக்கு மத்தியில் அனைத்து மக்களையும் ஒன்று சேர்ந்து தொழுக வைக்கிறாங்க. இதிலிருந்து நமக்கு தெளிவாக விளங்குகிறது, ரமலானுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழுகை இருப்பதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த தொழுகை உங்களுக்கு விதியாக்கப்பட்டு விடுமோ என்று பயந்தார்கள் என்ற அந்த ஹதீஸுடைய துண்டு நமக்கு சாட்சியாக இருக்கிறது.
அன்பார்ந்தவர்களே, இன்னும் ஒரு விடயத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த தீனில் எவ்வளவு முக்கியமானவர்கள். அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலேயே ஒருவர் தீனுக்கு மாற்றம் செய்யும் போது எவ்வளவு அந்த தீனை எந்த அளவுக்கு என்றால், சிலர்கள் மாற்றம் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் தஅனி யா ரசூலல்லாஹ், என்னை விட்டு விடுங்கள், அவர்களுடைய தலையை நான் வெட்டி விட்டு வருகிறேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாலேயே சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், எனக்கு பின்னால் உங்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு வரும், ஆனால் இந்த கருத்து வேறுபாடக்கூடிய சந்தர்ப்பத்தில் வலைக்கும் பி சுன்னத்தி, என்னுடைய சுன்னத்துகளையும் சுன்னத்து குலஃபாய் ராஷிதீன், எனக்கு பின்னால் வந்த குலஃபாய் ராஷிதீன், அதாவது ஹதரத் அபூபக்கர், ஹதரத் உமர், ஹதரத் உஸ்மான், ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்களுடைய சுன்னத்துகளை நீங்கள் வழிமுறையாக நீங்கள் பின்பற்றிக் கொள்ளுங்கள், இதனால் நீங்கள் மாற்றம் செய்த கூட்டத்தில் மாற மாட்டீர்கள் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அன்பானவர்களே, ஆகையால் தான் ரசூலுல்லாஹ் இப்னு முஸன்னப் இப்னு அபி ஷைபா போன்ற கிரந்தங்களில் வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவர் ரகாத் தொழுதிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஹதீஸை சொன்னால் இவர்கள் லைஃப் என்று சொல்வார்கள். வெறுமன லைஃப் என்பது ஒரு ராவி பலகீனமாக வருகிறார் என்பதற்காக வேண்டி தட்ட முடியாது. மாற்றமாக அந்த ஹதீஸை பலப்படுத்தக்கூடிய ஏதாவது ஆதாரங்கள், ஏதாவது ஒரு உசூல்கள் இருக்கிறதா என்ற விடயங்களை பார்க்க வேண்டும். பார்த்து அந்த ஹதீஸை லைஃபான ஹதீஸை கூட சஹீஹாக்குவதற்கு முடியும். அதே போன்ற ஒரு ஹதீஸ் தான் இந்த ஹதீஸ், இந்த முஸன்னப் அபி ஷைபாவில் வரக்கூடிய ஹதீஸ். அன்பார்ந்தவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 20 ரகாத் தொழுதார்கள். ஆனால் இந்த ஹதீஸை தான் சஹாபாக்கள் அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் இன்றிருக்கக்கூடிய பெரிய பெரிய அறிஞர்கள் கூட பின்பற்றிக் கொண்டு வருகிறார்கள். இதை வைத்துத்தான் அல் இமாம் அத்தியத் சாலிஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூட அத்தராவி அக்தர் அதாவது தராவி 1000 வருஷங்களாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஸ்ஜித் நபவியில் எத்தனை ரகாத்துகள் தொழப்பட்டது என்ற விஷயத்தில் தனி கிதாபை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகையால் சஹாபாக்கள் எந்த ஒரு சஹாபாக்களும் சொல்லல தராவி என்பது 8 ரகாத் என்று எந்த ஒரு சஹாபாக்களும் சொன்னதே இல்லை. அப்படி யாருக்கும் சொல்லப்பட்டு ஹதீஸ்கள் கிடைத்தால் கொண்டு வாருங்கள் சகோதரர்களே. இதை நாங்கள் சவாலாக விடுகிறோம். எந்த ஒரு சஹாபாக்களும் விளங்கிக் கொள்ளுங்கள், எந்த ஒரு சஹாபாக்களும் தராவி தொழுகை 8 என்று சொன்னது கிடையாது. இது ஒரு இஜ்மா உலமா, உலமாக்களுக்கு மத்தியில் சஹாபாக்களுக்கு மத்தியில் இஜ்மா ஏற்றுக்கொள்ளப்பட்ட எல்லாருக்கும் மத்தியில் ஒன்றுபட்ட கருத்து தான் தராவி தொழுகை என்பது 20 ரகாத் என்பது இருக்குகிறது. அன்பார்ந்தவர்களே, அப்படி என்றால் நமக்கு வர வேண்டிய ஒரு சந்தேகம்தான், ஹஸ்ரத் நீங்க சொல்றது உண்மையாக இருந்தாலும் ஆனால் 8 ரகாத்துக்கு புகாரி முஸ்லீம்கள்ல தெளிவான ஹதீஸ் வந்திருக்கிறது, இதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்க என்ற சந்தேகம் அதிகமானவர்களுக்கு இருந்து வருகிறது. அன்பார்ந்த நேயர்களே, அந்த ஹதீஸை நாம் முதலாவது தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஹதீஸில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்வோம். அதாவது அபு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்தில் வந்து கேட்கிறார்கள், கைஃப கானத் ஸலாத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ரமதான், ரமதான் மாதத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தொழுகை எப்படி இருந்தது என்பது கேட்கப்படுகிறது. அதற்கு ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹ் நான்கு நான்காக தொழுவார்கள், பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குவார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தான் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நீங்கள் வித்திர் தொழுவதற்கு முன்னால் தூங்குகின்றீர்களே என்று கேட்டதற்கு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார்கள், என்ற கண் தான் தூங்குகிறது, என்னை உள்ளம் தூங்கவில்லை என்ற பதிலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மேலானவர்களே, அந்த ஹதீஸில் ஆரம்பமாக 4 ரக்காத் என்று வருகிறது. பிறகு 4 ரக்காத் தொழுதார்கள், பிறகு கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்தார்கள், பிறகு 3 ரக்காத் தொழுதார்கள் என்பதாக வருகிறது. சொல்லிவிட்டு ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், இந்த 11 ரக்காத்துடைய ரசூலுல்லாஹ்வுடைய இந்த நீளத்தை நீங்கள் கேட்க வேண்டாம், அந்த அளவுக்கு நீளமாக தொழுதார்கள் என்பதாக அந்த ஹதீஸில் வருகிறது. அன்பார்ந்தவர்களே, இதுதான் அந்த நாம் அதிகமானவர்களுக்கு மூடலாக சந்தேகத்துக்கு உட்படுத்திய ஹதீஸ். இந்த ஹதீஸை தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த ஹதீஸில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த ஹதீஸில் முதலாவது பாருங்கள், இந்த ஹதீஸ் ரமதானுக்கென்று குறிப்பான ஒரு தொழுகை இல்லை என்பது விளங்குகிறது. அதனாலதான் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ரமதான் அல்லாத காலங்களிலும் இதே தொழுகையை தான் தொழுதார்கள் என்பதாக வருகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த வார்த்தை நமக்கு வழங்குகிறது ரமதானுடைய காலத்தில் குறிப்பாக்கப்பட்ட தொழுகை அல்ல இது. இது பொதுவாக எல்லா காலத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது வந்த தொழுகை. இதனாலதான் ரமதான் அல்லாத காலங்களிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 11 ரக்காத்தை விட அதிகப்படுத்தவில்லை என்ற விடயம் நமக்கு தெளிவாக வருகிறது. நான் முன்னே சொன்னேன், ரமலானுக்கு என்று ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழுகை இருக்கிறது, அதுதான் கியாமுர் ரமலான் என்ற தொழுகை. அதே போன்றுதான் இந்த ஹதீஸ், இந்த முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸை இமாம் முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹ், அபுதாவுத், மாலிக், இப்னு குஸைமா, தாரமி போன்ற கிதாபுடைய உலமாக்கள் இந்த ஹதீஸ கியாமுர் ரமலான், ரமலானுடைய இரா வணக்கத்தில் கொண்டு வரவில்லை. அதிகமான உலமாக்கள் இந்த தொழுகையை, இந்த ஹதீஸை கொண்டு வந்தது அன்பார்ந்தவர்களை கியாமுல் லைல் தஹஜ்ஜத்துடைய தொழுகையில் தான் இந்த ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறார்கள். மூணாவது ஒரு விடயம் தான் சகோதரர்களே, அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த தொழுகைக்கு பின்னால் அவர்கள் ஹிஜ்ரி 57 வஃபாத்தானார்கள். இந்த ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹிஜ்ரி 15 இந்த தராவி தொழுகையை ஆரம்பித்தார்கள். ரசூலுல்லாஹ் விட்டு விட்டு போன தொழுகையை ஆரம்பித்தார்கள். அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, ஹிஜ்ரி 15 ஆரம்பிக்கப்பட்ட தொழுகை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹிஜ்ரி 57 வஃபாத்தாகிறார்கள். கிட்டத்தட்ட 42 வருஷங்களாக ஹிஜ்ரி 42 வருஷம் இந்த தராவி 20 ரகாத்துங்கிறது மதீனா முனவ்வராவில் தொழுவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா தடுக்கல. நன்காக வழங்கிக் கொள்ளுங்க. 42 வருஷம் அது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா உயிரோடு இருக்கும் போது அந்த மஸ்ஜித் நபவியில கிட்டத்தட்ட 42 வருஷங்களாக தொழுவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா தடுக்கவும் இல்லை, இது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துக்கு மாற்றம் என்று சொல்லவும் இல்லை. அது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா தான் ஒரு ஹதீஸை அறிவிப்பு செய்கிறார்கள். மன் அஹ்தஸ ஃபி அம்ரினா, யார் இந்த தீனில் இல்லாத ஒரு விடயத்தை கொண்டு வருகிறார்களோ, ரசூலுல்லாஹ் சொல்லாத விஷயத்தை கொண்டு வருகிறார்களோ, ஃபஹுவ ரத்துன், அது தட்டப்படக்கூடிய என்பதாக அது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூட சொல்கிறார்கள். இப்படி சொன்ன ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஏன் 42 வருடங்களாக ஏன் அந்த மஸ்ஜித் நபவியில் தொழுவிக்கப்பட்ட அந்த தராவி தொழுகை 20 ரகாத் என்பதை ஏன் தடுக்கவில்லை என்பதுதான் முதலாவதாக எங்களுக்கு பெரும் ஒரு ஆதாரமாக இருக்கிறது. இன்னும் சில கேள்விகளை இதுல கேட்கிறோம். அதாவது இந்த தொழுகை அது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில தொழுதிருக்கிறார்கள், ஏன் நீங்கள் பள்ளி வாசலில் தொழுவிக்கின்றீர்கள்? அதே போல இந்த ஹதீஸில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையாக தொழுதிருக்கிறார்கள், தனியாக தொழுதிருக்கிறார்கள், ஏன் நீங்கள் கூட்டாக தொழுகின்றீர்கள், ஒரு இமாமை வைத்து தொழுவிக்குகின்றீர்கள் என்ற கேள்வி இரண்டாவது கேள்வியாக வருகிறது. மூன்றாவது நாங்கள் கேட்கிறோம், நீங்கள் தான் சொல்கிறீர்கள் ரமதான் அல்லாத காலத்தில் 11 ரக்காத்து தான் ரசூலுல்லாஹ் தொழுதிருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்க, நீங்கள் ஏன் ரமதானுடைய காலத்தில் மாத்திரம் இந்த தொழுகையை ஜமாத்தாக ஒரு இமாமுக்கு பின்னால் ஏன் உங்களோட பள்ளியில யார் யாரெல்லாம் 8 ரக்காத்து தான் என்று சொல்கிறார்களோ அவர்கள் ஏன் ரமதானுடைய காலத்தில் மாத்திரம் ஏன் தொழுவிக்குகின்றீர்கள் என்ற கேள்வி இரண்டாவது கேள்வி, மூணாவது கேள்வியாக எங்களுக்கு வருகிறது. நான்காவது கேள்வி நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விதான், சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகையை 4 நான்காக தொழுதார்கள், ஏன் நீங்கள் 2 இரண்டாக தொழுவிக்குகின்றீர்கள் என்ற கேள்வி வருகிறது. ஐந்தாவது கேள்வி கேட்குகிறோம், அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 நான்காக தொழுவதற்கு பின்னால் ஓய்வெடுத்து விட்டு தான் வித்ருடைய தொழுகையை தொழுதார்கள். ஏன் நீங்கள் 8 ரகாத் என்று ஆதாரம் அளிக்கக்கூடியவர்கள் ஏன் வித்ருடைய தொழுகையை உடனடியாக தொழுகின்றீர்கள்?
மேலானவர்களே, சுருக்கம் என்னவென்றா, இந்த ஹதீஸ் ரகாத்துகளை பற்றி வரவில்லை. ரசூலுல்லாஹ்வுடைய இரா வணக்கம் எப்படியாக அமைஞ்சது என்பதுதான் இந்த ஹதீஸுடைய விளக்கமாக இருக்கிறது. அதே போல இந்த ஹதீஸ், இந்த புகாரி முஸ்லீம்ல வரக்கூடிய இந்த ஹதீஸ் கியாமுர் ரமலானுக்கு வந்த ஹதீஸ் அல்ல. இது கியாமுல் லைல், அதாவது தஹஜ்ஜத்துடைய தொழுகைக்கு வந்த ஹதீஸ். இதனாலதான் சகோதரர்களே, இந்த ஹதீஸ்ல சில ஹதீஸ்கள் இங்கே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 11 ரக்காத் தொழுதார்கள் என்பதாக. அங்கே இன்னும் ஒரு மனைவி கூறுகிறார்கள், உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபியுடைய மனைவி கூறுகிறார்கள், இல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 13 ரக்காத் தொழுதிருக்கிறார்கள் என்பதாக வருகிறது. அங்கே அலி ரலியல்லாஹு தஆலா கூறுகிறார்கள், இல்ல ரசூலுல்லாஹ் 15 ரக்காத் தொழுதிருக்கிறார்கள். இன்னும் ஹதீஸ்ல வருகிறது, இல்ல ரசூலுல்லாஹ் 17 ரக்காத் தொழுதிருக்கிறார்கள் என்பதாக வருகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த வார எல்லா ஹதீஸ்களும் தஹஜ்ஜுடைய தொழுகைக்கு வருகிறது. ஆனால் விடயம் என்ன தெரியுமா? யார் யாரெல்லாம் 8 ரகாத் என்று சொல்கிறார்களோ, இன்னும் சில வீடியோக்கள் நாங்கள் பார்த்திருக்கிறோம், 8 ரகாத்து தான் தொழணும், தராவி என்பது 8 ரகாத்து தான், அதை விட யார் யாரெல்லாம் தொழுகிறாங்களோ இது பிதியாத்து, இது நரகவாசிகள் என்று ஃபத்வாவே கொடுக்கிறாங்க. ஆனா விஷயம் என்ன தெரியுமா? யார் 20 ரகாத் இல்லை என்று சொல்லிக்கொண்டு 8 ரகாத் என்று சொல்கிறார்களோ அவர்கள் தான் பித்அத்து செய்கிறார்கள். 20 ரகாத் பித்அத் அல்ல. யார் 20 ரகாத் பித்அத் என்று சொல்கிறார்களோ அவர்கள் தான் பித்அத்துவாதிகள் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். இன்னும் கூறுகிறோம் சகோதரர்களே, நம்முடைய ஊரில் இந்த 20-8 என்ற பிரச்சனை எப்ப வந்தது? ஒரு 20-30 வருஷங்களுக்கு முன்னால் தான் வந்தது. அதற்கு முன்னால வரல சகோதரர்களே. எல்லோரும் 20 ரக்காத்து தான் தொழுவோம். ஆனால் குழப்பம், விளக்கம் தெரியாமல் குழப்பத்தில் மூழ்கி அவர்கள் இந்த உம்மத்தை வழிகட்டில் பக்கம் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதனால் ஒவ்வொரு பேரும் சகோதரர்களே, எது ஹக்குங்கிறதை தேடி படிங்கள். அதே போல இந்த 8 ரக்காத்து தொழக்கூடியவர்களுக்கு அதிகமானவர்களுக்கு வழங்கிவிட்டது தராவி என்பது 20 ரக்காத்து தான் என்று அதிகமானவர்கள் வழங்கி வைத்திருக்கிறார்கள். என்றாலும் கூட அவர்களுடைய மமத, உள்ளத்தில் இருக்கக்கூடிய மமத அவர்களை தடுக்குகிறது, 20 ரக்காத் என்று சொல்வதற்கு தடுக்குகிறது. அன்பானவர்கள், வெகு சீக்கிரத்தில் கூறுவார்கள் பாருங்கள், தராவி என்பது 20 ரக்காத் என்று வெகு சீக்கிரத்தில் கூறுவார்கள். இப்படித்தான் சூனியத்திலும் சொன்னார்கள். சூனியத்தில் எல்லோரும் ஒன்றாக இருந்தார்கள். ஒன்றாக இருந்து சூனியம் என்பது இல்லை, சூனியம் யார் யாரெல்லாம் இருக்கிறார் என்று சொல்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் ஷிர்கு செய்கிறார்கள் என்று சொன்னார்கள். பிறகு அவங்களுக்குள்ளே கருத்து வேறுபாடு வந்து பிரிஞ்சு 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 எந்த அளவுக்கு போய்த்தண்டா, ஆறு கிட்டத்தில் SLDJ உடைய பேரை சொல்வதற்கு விரும்பல, அவருடைய தலைவர் கூட பிரிஞ்சு அவர் இன்னும் ஒரு இயக்கத்தை அதாவது சூனியம் என்பது இருக்கு என்று பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போன்று வெகு சீக்கிரத்தில் பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, தராவி தொழுகை 20 என்று சொல்லிக்கொண்டு சில பிரிவுகள் அவங்களுக்குள்ளே இருந்து பிரியும் என்பதில் சந்தேகம் கிடையாது. ஆகையால் இந்த தராவி தொழுகை 20 என்று எல்லாரும் உள்ளத்தில் பதிய வைத்துக் கொண்டு இந்த தராவி தொழுகையை தொழுது அல்லாஹ்வுக்கு நெருக்கமான அடியார்களாக வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. நான் ஏதாவது தவறுகள் பேசியிருந்தால் தயவு செய்து மன்னித்துக் கொள்ளும்படி வேண்டி என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.